நாளிலே நாம் தியானிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத பகுதியை நாம் வாசிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினெட்டாம் வசனம்.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
வீண் போகாது.
என்ன சொல்கிறார் சாலமோன் தன்னுடைய வாக்கியத்திலே? அவர் தன்னுடைய ஞானத்திலே, தன்னுடைய அறிவிலே அவர் எவ்வளவோ பெருகினவராயிருந்தாலும் அவர் தன் ஞானத்தையோ தன் அறிவையோ தன் பலத்தையோ நம்பாமல் இங்கே சொல்லுகிறார், கர்த்தர் தான் என் நம்பிக்கை என்று சொல்கிறார். கர்த்தர் தான் என் நம்பிக்கை. நன்றாய் கவனியுங்கள், நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு நம்பிக்கையை கொண்டதுதான். அவரை நம்பும் போதுதான் அவர் நமக்கு அற்புதங்களை அதிசயங்களை செய்ய முடியும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. இந்த உலகத்துல நடக்கிற எல்லா சம்பவங்களுக்கும், எல்லா காரியங்களுக்கும், எல்லா செயல்களுக்கும், எல்லா விதமான கிரியைகளுக்கும் ஒரு முடிவு இருக்கு. நம்ம பிறந்த நாள் முதற்கொண்டு இன்றாடி வரைக்கும் நம்ம கவனித்துக் கொண்டிருக்கிறோம். நாட்களுக்கு முடிவு உண்டு, மாதங்களுக்கு முடிவு உண்டு, வருடங்களுக்கு முடிவு உண்டு, மனுஷனுடைய ஆயுசு நாட்களுக்கும் முடிவு உண்டு, ஆயுசுக்கும் ஜீவனுக்கு கூட முடிவு உண்டு. இந்த உலகத்துல தேவன் படைத்த எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கிறது. தேவன் உண்டாக்கின எல்லாவற்றுக்கும் முடிவு இருக்கிறது. தேவன் சிருஷ்டித்த எல்லா படைப்புகளுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது. ஆனால் ஆண்டுடைய வேதம் சொல்கிறது, அவருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிரமாணங்களையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய கற்பனைகளையும் கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு என்ன முடிவு இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்ன வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார்? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். அல்லேலூயா. ஆகவே ஆண்டவர் இங்கே சொல்லுகிற முடிவு, இந்த உலகத்திலே நமக்கு வருகிற துன்பங்கள், பாடுகள், கஷ்டங்கள், சோதனைகள், வறுமைகள், தரித்திரங்கள், கடன்கள், வியாதிகள், இவைகளுக்கெல்லாம் முடிவு உண்டு என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஆகவே நம்முடைய ஜீவனுக்கு முடிவில்லை. நம்முடைய ஜீவனுக்கு இந்த உலகத்துல என்ன இல்லை? ஆமே, முடிவில்லை. இந்த ஜீவன் இந்த உலகத்திலே தேவனை துதிக்குமானால், இந்த ஜீவன் தேவனை தேடுமானால், இந்த ஜீவன் தேவனை ஆராதிக்குமானால், இந்த ஜீவன் தேவனுக்காக வாழுமானால் அது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும். அல்லேலூயா. ஆகையினால்தான் இந்த ஜீவனுக்கு முடிவில்லை. ஆனால் சரீரத்துக்கு முடிவு உண்டு, சரீரத்தின் நன்மைகளுக்கு முடிவு உண்டு, சரீரத்தின் கிரியைகளுக்கு முடிவு உண்டு, சரீரத்துடைய செயல்களுக்கு முடிவு உண்டு, சரீரத்தினுடைய பாடுகளுக்கு முடிவு உண்டு, சரீரத்தினுடைய வேதனைகளுக்கு முடிவு உண்டு, சரீரத்தினுடைய துக்கத்துக்கு முடிவு உண்டு. ஏனென்றால் நம்முடைய வேதம் சொல்லுது, உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் துன்பம் இன்பமாய் மாறும். பாத்தீங்களா? ஆமா, இந்த உலகத்துல நம்முடைய சரீரத்துல வருகிற எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு. ஆனால் ஆத்துமாவிலே நாம் அடைகிற சந்தோஷத்திற்கு, நாம் அடைகிற சமாதானத்திற்கு, நாம் அனுபவிக்கிற சுகத்திற்கு, நாம் அனுபவிக்கிற பலத்திற்கு, நாம் அனுபவிக்கிற ஆசீர்வாதத்திற்கு, நாம் அனுபவிக்கிற நன்மைக்கு, நாம் அனுபவிக்கிற ஜீவனுக்கு முடிவே இல்லை. அல்லேலூயா. ஏனென்றால் நமக்கு அவர் பண்ணியிருக்கிற வாக்குத்தத்தம் என்ன? நித்திய ஜீவன். அல்லேலூயா. அப்படியானால் இந்த ஜீவன் நித்திய நித்தியமா இருக்குமானால், இந்த ஜீவனிலே இருக்கிற இந்த ஆத்மாவிலே கிடைக்கிற சந்தோஷத்திற்கு, சமாதானத்திற்கு, சுகத்திற்கு, பலத்திற்கு என்ன இல்லை? முடிவே இல்லை. ஆகையினாலதான் சொல்லுகிறார், அங்கே அழுகை இல்லை, அங்கே கண்ணீர் இல்லை, அங்கே துக்கம் இல்லை, அங்கே புலம்பல் இல்லை, அங்கே வேதனை இல்லை. அப்படியானா என்ன உண்டு? அங்கே எப்பொழுதும் சந்தோஷம், எப்பொழுதும் சமாதானம், எப்பொழுதும் மகிழ்ச்சி, எப்பொழுதுமே கொண்டாட்டம். அல்லேலூயா. எப்பொழுதுமே கொண்டாட்டம். பரலோகத்துல எப்போதுமே அதுதாங்க. பரலோகத்துல எப்போதுமே அங்கதான். அங்க இருளே இல்லை, அங்க பசியே இல்லை, அங்க தாகமே இல்லை. அங்க என்னங்க? நித்திய நித்தியமாய் என்ன உண்டு நமக்கு? ஆமை, ஆசீர்வாதம், நித்திய நித்தியமான மகிழ்ச்சி, நித்திய நித்தியமான சந்தோஷம், நித்திய நித்தியமான சமாதானம் நமக்கு உண்டு. ஆகையினாலதான் சொல்கிறாரு, இந்த உலகத்துல நாம் இம்மைக்காக நம்பிக்கை வைப்போமானால் நாம் பரிதபிக்கப்படத்தக்கவர்களாய் இருப்போம். ஆனால் மறுமைக்காக நாம் நம்பிக்கை வைப்போமானால் அந்த நம்பிக்கைக்கு என்ன இல்லைங்க? முடிவே இல்லை. அல்லேலூயா. இம்மையில வைக்கிற நம்பிக்கைக்கு முடிவு உண்டு. நாளைக்கு அந்த அக்கா எனக்கு உதவி செய்வா, நாளைக்கு அந்த அண்ணன் எனக்கு உதவி செய்வான், நாளைக்கு என் சகோதரன் எனக்கு உதவி செய்வான் ஏ அப்படின்றதுக்கெல்லாம் என்ன அது நிச்சயம் அல்ல, அது நிச்சயம் அல்ல, அதனால ஒரு பிரயோஜனம் அல்ல. ஏனென்றால் வேதம் சொல்லுது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுள்ளதா இருப்பது நம்ம பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நல்ல. அப்படியானா நம்ம எந்த மனுஷனையும் நம்ப முடியாது. நாசியில சுவாசமுள்ள மனிதனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆகவே நம் மனுஷனை நம்புறதுனாலதான் மனவேதனைகள், மன துக்கங்கள், மனபாரங்கள். பாருங்க, அவங்களை நம்பி கடன் வாங்கி கொடுக்குறோம். அப்படித்தானே? ஒருத்தருக்கு மாட்டி நம்பி என்ன செய்யறோம்? கடன் வாங்கி கொடுக்குறோம். அக்கா தம்பி எனக்கு உதவி செய் அப்படின்னு சொல்றதுனால நம்ம என்ன செய்யறோம்? கடன் வாங்கி கொடுக்குறோம். அவனை நம்பி திரும்ப கொடுத்துருவான்னு கொடுக்குறோம். மனுஷனை நம்பிதான் என்ன செய்றோம்? ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம். அவர் நமக்கு கொடுப்பார், கேட்டிருக்கிறோம். நான் அடுத்த மாசம் உனக்கு தரேன்க்கா, நீ வேலையை ஆரம்பி, அடுத்த மாசம் தரேன்னு வேலையை ஆரம்பின்னு சொன்னோடனே நம்ம என்ன செய்யறோம்? அந்த நம்புறோம். கடன் வாங்கி கொடுக்கும்போது நம்பிதான் கொடுக்கிறோம். அவன் நமக்கு உதவி செய்வான்னு நம்பிதான் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம், ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறோம். நிறைய திருமணங்கள் நம்பிக்கையில அது என்ன செய்யுது? அற்று போகிறதை பார்க்கிறோம். கடைசி நேரத்துல அந்த திருமணங்கள் நிக்கிறத பார்க்கிறோம். பாத்தீங்களா? அவங்க கொடுப்பாங்கன்னு நம்பி நம்ம என்ன செஞ்சிடறோம்? திருமணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி மணமேடைக்கெல்லாம் வந்துடுறாங்க இன்னைக்கு. ஆனா மணமேடையில அந்த நம்பிக்கையில நான் மணவாளன்ட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரன்ட்ட சொல்ல அல்லது பெண் வீட்டுக்காரங்கிட்ட சொல்லியிருந்த அந்த நம்பிக்கை அங்கே நிறைவேற்ற முடியாமல் போகும்போது அது முடிவாய் முடிந்து விடுகிறதை பார்க்கிறோம். அந்த திருமணங்கள் அங்கேயே முடிந்து விடுகிறதை பார்க்கிறோம். இதுதான் இந்த உலகத்தின் நம்பிக்கை. ஆனால் இங்கே சொல்லுகிற நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. என்ன நம்பிக்கை? யார் மேல் வைக்கிற நம்பிக்கை? யார் இடத்துல வைக்கிற நம்பிக்கை? எதன் மேல் வைக்கிற நம்பிக்கை? நாம் வைக்கிற நம்பிக்கை யார் மேல வைக்கிறோம்? தேவன் மேல வைக்கிறோமா? மனிதர்கள் மேல வைக்கிறோமா? பொருள் மேல வைக்கிறோமா? தேவன் மேல வைக்கிறோமா? பணத்தின் மேல வைக்கிறோமா? தேவன் மேல வைக்கிறோமா? நமக்கு இருக்கிற பலத்தின் மேல வைக்கிறோமா? தேவன் மேல வைக்கிறோமா? காலவேளையில நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் சொல்லுறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. காலமெல்லாம் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். காலமெல்லாம் அவரை துதித்து பாடு, அவரே உன்னை என்றும் ஆதரிப்பார், அனுதினம் நடத்தி செல்வார். ஒரு பாடல் உண்டு, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, ஒரு நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே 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 முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் மேல் பாரத்தை நீ வைத்து விடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, காலமெல்லாம் அவரை துதித்து பாடு. அவரே உன்னை என்றும் ஆதரிப்பார், அனுதினம் நடத்தி செல்வார். அவரே உன்னை என்றும் ஆதரிப்பார், அனுதினம் நடத்தி செல்வார். நிச்சயமாகவே முடிவு உண்டு, ஒரு நம்பிக்கை வீண் போகாது. நம்ம என்ன செய்ய வேணுமா? அவர் மேல நாம் நம்முடைய பாரத்தை வைப்போமானா, காலமெல்லாம் அவரை துதிப்போமானா. பார நிறைய பேர் என்ன செய்றாங்க? பாரத்தை வைக்கிறாங்க, நம்பிக்கையை வைக்கிறாங்க, ஆஹ் விசுவாசத்தை வைக்கிறாங்க. ஆனா தேவனை துதிக்கிறாங்களா? அதான் முக்கியம். தேவனை பின்பற்றுகிறாங்களா? அதான் முக்கியம். தேவனை ஆராதிக்கிறாங்களா? அதான் முக்கியம். நிறைய பேர் நான் ஆண்டவரை தான் நம்புறேன், ஆண்டவரை தான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன், ஆண்டவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஆலயத்துக்கு வர மாட்டாங்க, தேவனை துதிக்க மாட்டாங்க, தேவனை பாட மாட்டாங்க, தேவனை ஆராதிக்க மாட்டாங்க, சபை கூடுவதில் என்ன செய்ய மாட்டாங்க, வரமாட்டாங்க, அதை விட்டு விட்டுருவாங்க. ஆனால் இங்கே சொல்லுகிறார், நீ காலமெல்லாம் அவரை துதித்து பாடு, அவரே உன்னை என்றும் ஆதரிப்பார், அனுதினம் நடத்தி செல்வார். பக்தன் பாடுகிறார். ஆகவே அவரை துதிக்கணுங்க. அவர் மேல நம்பிக்கை வச்சுட்டோமா அவரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். அவரை துதிச்சுக்கிட்டே இருந்தால் நம்முடைய பாடுகள் விலகும். ஆமென். நம்முடைய கவலைகள் மாறும், நம்முடைய பாரங்கள் நீங்கும், நம்முடைய கண்ணீர் துடைக்கப்படும். பவுலும் சீலாவும் கட்டப்பட்ட நிலைமையிலே சிறைச்சாலையிலே அவர்கள் ஐயோ என்னை கட்டி போட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து தூங்கினாங்களா? இல்லை. இல்ல அழுது புலம்புனாங்களா? இல்லை. அல்ல வேதனையோட ஒரு துக்கத்துல மூலையில போய் கட்டப்பட்டதோட உட்கார்ந்துட்டாங்களா? இல்ல. பாருங்க, அவங்க தேவனை துதித்து பாடினார்கள். அல்லேலூயா. அவர்கள் துதித்து பாடினார்கள். அவர்கள் துதித்து பாடின போது ஒரு தூதன் அங்கே வந்தான். அல்லேலூயா. துதித்து பாடும் போதுதான் தூதன் வருவார். ஆண்டவருடைய தூதன் நமக்கு உதவியா இறங்கி வர வேணுமா? நமக்கு பரிசுத்தவான்களால் நமக்கு தேவன் தம்முடைய தூதரை அனுப்பி ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வேணுமா? சும்மா உட்கார்ந்து இருந்தா அவரை தேடாவிட்டால், அவரை துதிக்காவிட்டால், அவரை பாடாவிட்டால், அவரை ஆராதிக்காவிட்டால் தூதன் இறங்க மாட்டாங்க. கர்த்தருடைய தூதன் எங்கே இறங்கி வருவார்னா, அவரை பாடுகிற இடத்துல, அவரை ஆராதிக்கிற இடத்துல, அவரை தேடுகிறவர்கள் இடத்துல தான் அவர் இறங்கி வருவார். இந்த வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீணாய். கர்த்தர் எந்தெந்த காரியத்தில் ஆமென் நமக்கு முடிவை உண்டு பண்ணுவார். இந்த கால வேளையில இதுவரைக்கும் நம்ம பார்த்தோம். ஆமென். ஆண்டவரை நம்பிக்கையாய் இருக்கிறவர்கள் எப்படிப்பட்ட நம்பிக்கையை வைக்க வேண்டும், எப்படிப்பட்ட நம்பிக்கையை கொண்டிருக்க வேண்டும், எப்படிப்பட்ட நம்பிக்கையிலே நாம் காணப்பட வேண்டும், எப்படிப்பட்ட நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே நம்பிக்கை மட்டும் வைத்தால் போதாது, அவரை தேட வேண்டும், அவரை பாட வேண்டும், அவரை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். வேகமாக என்னோடு கூட வேத வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆமென். சீக்கிரமாக நான் ஒரு மூன்று காரியங்களை பார்க்க போகிறேன்.